Shanmugam bharani சீரியலில் இப்போ சிவபாலன் வந்து என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, வீராவை சம்மதிக்க வைக்க திட்டம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். சிவபாலன் மாட்டுங்க வீட்டுக்கு வராங்க. அந்த இடத்துல என்னடா ஒரு மாதிரியா வந்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம பாக்கியை வந்து கேட்குறாங்க. என்ன சண்முகம் வீட்டுக்கு வந்து போனியா அப்படின்னு சொன்னோன்னே நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. ஆமாம்மா அப்படின்னு சொல்லும்போது, என்னடா சிவபாலா எத்தனை நாளைக்குடா நீ தள்ளி தள்ளி நிற்ப அப்படின்னு சொல்லி எசக்கி வந்து கேட்குறாங்க. நான் என்ன நீ பண்ணட்டும், அவன் தான் கொஞ்சம் கூட புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாளே. ஏய் நீ தாலி கட்டின பொண்டாட்டிடா, அவ உரிமையெல்லாம் நீயா தான்டா எடுத்துக்கணும். ஆமாம், கிட்டக்க போனாலே வந்து விளக்க மாத்தால அடிக்கிறா. அப்படி இருக்கும்போது நான் என்னத்தை வந்து பேசுறது பேசுறது கூட முடிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறப்ப அப்படி தான் வந்து எட்டி எட்டி மிதிப்பா. அது எல்லாம் ஓகே தான். வீராக்கு பொசுக்கு பொசுக்குன்னு என்னை விட அதிகமாக கோவம் வரும். ஏண்டி அதுக்குன்னு என் பிள்ளைய அடி வாங்க சொல்கிறியா அப்படின்னு சொல்லி பாக்கி வந்து கேட்குறாங்க. அத்தை வீரா வந்து கூடிய சீக்கிரம் நம்ம வீட்டுக்கு வந்து வரணும்னு வச்சுக்கியேன், அவ கோவத்தை வந்து தணிக்கணும். சிவபாலன் ஒரு பக்கமும் வீரா ஒரு பக்கமும் இருந்தால் சரி வராது. வீரா எப்படி இருந்தாலும் வந்து முறுக்கிக்கிட்டு தான் இருப்பான். நம்ம சிவபாலன் தான் வந்து மனசை மாற்றுறதுக்கு போராட வேண்டியதெல்லாம் இருக்குது. அதுக்கு நீ அவள் மனசை மாற்ற ஏதாவது முயற்சி பண்ணுறா. காதலிடா, இத்தனை நாளாக காதலிக்காமல் இருந்தல்ல, நீ பழைய சிவபாலனா கலகலப்பாக வந்து இரு. எங்கள் அண்ணன்லாம் வந்து அடிக்க வந்தாருன்னு வச்சுக்கேன், நீ யார் இதெல்லாம் கேட்கன்னு சொல்லி மூஞ்சிக்கு நேராக பேசு. ஏன் பொண்டாட்டிக்கிட்ட நான் உரிமையாக பேசுகிறேன், என்னை அடிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காத மாமா, இது சரிப்பட்டு வராதுன்னு எதிர்த்து பேசு. அவ்வளோதான், எங்கள் அண்ணன் வந்து அமைதியாயிடுவாங்க. அப்படியாடி, ஏய் பார்த்து போடா, இனிமேட்டு பார்த்துக்கிறேம்மா. உரிமையை கையில் எடுத்துக்க வேண்டியதான். கெட்டது செய்கிறவங்களே அவங்க சூழ்நிலையை அவங்களுக்கு தகுந்தாப்புல மாற்றும் போது நான் நல்லது தானே செஞ்சுருக்கேன். வீராக்கு இதை நான் புரிய வைக்காமல் விட மாட்டேன். இனிமேட் நீங்கள் எல்லாரும் வேற ஒரு சிவபாலனாக பார்க்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேப்பரில் அப்படி எழுதிக்கிட்டே இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து நம்ம சனியனும் இன்னொரு பக்கம் அவங்க அப்பா சவுந்தரபாண்டியனும் பார்க்குறாங்க. என்ன இல்லை இவன் லெட்டர் எழுதி வச்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னோன்னே அவனை என்ன ஏதுன்னு தடுத்து நிப்பாட்டு. என்னப்பா லெட்டர் எழுதி வச்சுட்டு அப்படியே வந்து ஏதாவது ஒரு முடிவு எடுப்பேன்னு நினச்சியா, நீ வேற இனிமேட்டு ரொமான்டிக் சிவபாலனை நீங்கள் பார்க்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல போகிறாங்க. என்னது ரொமான்டிக் சிவபாலனா? ஐயா வீராவை காதலிக்க ஆரம்பிச்சிட்டான். இத்தனை நாள் வரைக்கும் காதலிக்கல காதலிக்கலன்னு தான்டா சொன்னான். இப்போ என்னடா என்னென்னமோ எழுதுறான். ஐயா நான் நினைக்கிறேன் அது ஒரு காதல் கவிதை ஏதாவது எழுதுவாரோ வீராவை நினச்சி அப்படின்னு சொல்கிறப்ப இதை வேற விளக்கமாக வேற என்கிட்ட சொல்கிறானேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து போகிறாங்க. அந்த இடத்துல ஏதாவது பண்ணி வீராவோட மனசை மாற்றியே ஆகணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் ஏஞ்ச உடனே அவங்க வீட்டு வாசலில் தான் நிற்கிறாங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்துடுறாங்க. ஏன்டா இப்படி சும்மா சும்மா வந்து நிற்கிற, சரி வராது அப்படின்னு சொல்கிறப்ப சும்மானு இருங்க அத்தான், என்னை அடித்தாலும் எனக்கு கவலையே இல்லை, நான் இங்கே தான் நிற்பேன். சண்முகம் அத்தான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொன்னோன்னே சிவபாலன் மேலே கோவப்படக்கூடாது, அவ்வளோதான். இது அவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கை சமாச்சாரம். சிவபாலன் எவ்வளோ நல்லவன்னு உனக்கு நல்லாவே தெரியும். கௌதமை பற்றி ஏதோ ஒன்று சொல்லியிருக்கான், அமைதியாக நிற்க போறியா இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே அமைதியாக வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. ஏய் நான் இனிமேட்டு கோவப்பட மாட்டேன், அடிக்க மாட்டேன், நான் என் பொண்டாட்டியை பார்த்து பேச வேண்டியது இருக்குது. யாருக்கு யார்ரா பொண்டாட்டி அப்படின்னு சொல்கிறப்ப நான் சொல்கிறத கேட்க போறியா இல்லையா? நீ சொல்கிறத நான் எதுக்கு கேட்கணும்? சண்முகம் அவங்க ரெண்டு பேர் விஷயத்தில் நீ தலையிடவே கூடாதுன்னு அந்த இடத்துல நம்ம பரணியும் அவங்க அப்பா வைகுண்டமும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி தலையிடலை, வீரா இப்பயே சிவபாலன் கையை பிடிச்சிட்டு போனால் கூட நான் எதுவும் கவலைப்பட போகிறதில்ல, தடுக்கவும் மாட்டேன் சரியா அப்படின்னு சொன்னோன்னே, பாத்தியா சண்முகமே வந்து பச்சை கொடி காட்டிட்டான், இனிமேட்டு உன் வாழ்க்கையில் நல்ல முடிவாக நீ எடு, நீ மாட்டுக்கு போக வேண்டியதானேன்னு சொல்லி வைகுண்டம் வந்து பேசுகிறாங்க. அவ்வளோ சீக்கிரம்லாம் இவன் பண்ண விஷயத்தெல்லாம் மறக்க முடியாது. அப்போனா நீ மறக்க மாட்ட, சரி இனிமேட்டு நான் பார்த்துக்கிறேன், எப்படி இருந்தாலும் இவன் மனசை மாற்ற வேண்டியது என்னோட பொறுப்பு. தாலி கட்டிட்டா மட்டும் பத்தாதுல்ல, இவன் மனசில் இருக்கிற கோவத்தை எல்லாத்தையும் போக வச்சுட்டு சிவபாலன் தான் வேணும்னு இவ வாயாலேயே சொல்ல வைக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம பரணி கிட்ட சொல்லிட்டு போகிறாங்க. சண்முகத்துக்கே ஆச்சரியமாக போச்சு. என்னடா நேத்தி வரைக்கும் ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருந்தான், இன்றைக்கி என்னடா இப்படி மாறிட்டான், எல்லாத்துக்கும் காரணம் என்னோட சொந்த தங்கச்சி தான் அப்படின்னு சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சிவபாலன் வந்து எப்படி இருந்தாலும் வீரா வேலைக்கு போய் தானே ஆகணும், அவளை பார்த்தாகணும்னா இனிமேட் நம்ம அங்கே போய் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு வேலைக்கு போகிறாளா இல்லையான்னு பார்த்துட்டு இருக்காங்க. அண்ணன் நான் வேலைக்கு போகலான்னு முடிவு பண்ணிட்டேன்னு சண்முகத்துக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. சூப்பர்மா, நல்ல முடிவாக தான் எடுத்திருக்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது, என் தங்கச்சி இப்பயே வந்து உட்காந்துட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரத்னாவை வந்து பாராட்டுறாங்க. நீ வேலைக்கு போ ரத்னா, நீயும் வேலைக்கு போமா, ஆக வேண்டிய வேலையெல்லாம் இந்த அண்ணங்காரன் பார்த்துக்கிறேன்னோட அப்பாடா இவங்க ரெண்டு பேரும் பழையபடி வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க, இனிமேல் பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப நம்ம வீரா இருக்காங்கல்ல, அவங்க யூனிஃபார்மில் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. வந்த உடனே ரொம்ப சந்தோஷமாக வந்து நம்ம சண்முகம் வந்து வரவேற்கிறாங்க. என் தங்கச்சி எப்போதும் இதே மாதிரி தான் கம்பீரத்தோடு இருக்கணும், வாழ்க்கையில் என்ன பிரச்சனை வேணான்னு இருக்கலாம், அது கரெக்டாக கொண்டு போக வேண்டிய இடத்துல தான் கொண்டு போகும். என் பொண்ணு ஆசீர்வாதம் பண்ணி நான் அமுச்சு வைக்கணும்ப்பா அப்படின்னு சொன்னோன்னே, சூடாமணியோட ஆசீர்வாதம் என்றைக்கும் உனக்கு இருக்கணும், நல்ல புத்தி வந்து வரணுமா, சிவபாலனு நீயும் நல்லபடியாக வந்து சேர்ந்து வாழணுங்கிற மாதிரி மனசில் வந்து நினச்சிக்கிட்டே வந்து ஆசீர்வாதம் வந்து பண்ணுறாங்க. அந்த இடத்துல நம்ம வைகுண்டம் வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து என்னடா உன் மனசில் இருக்கிற கோவம்லாம் குறைஞ்சிருச்சு போல இருக்குது சிவபாலன் மேலே, என்ன பிரச்சனை வந்து நடக்குதுன்னு உனக்கு தெரிஞ்சிச்சா? இப்போதைக்கு நான் அறிவழகன் விஷயத்தில் மட்டும்தான் வந்து நான் என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். சிவபாலன் விஷயம்லாம் அப்புறம் கூட முடிவு பண்ணிக்கலாம். இது அவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கை. சின்ன வயசுலேருந்து ரெண்டு பேருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் தெரியும். இவங்க நாளைக்கு அடிச்சுப்பாங்க, திருப்பியும் சேர்ந்து வாழ்வாங்க. அந்த விஷயத்தில் நம்ம போக வேணாம். இப்போதைக்கு ரத்னா விஷயத்தை வந்து நம்ம கூடிய சீக்கிரம் சரி செய்ய முயற்சி பண்ணுவோம். பரவாயில்லடா, நீயும் புரிஞ்சுக்கிட்ட போல இருக்கே, நீ புரிஞ்சிக்கவே மாட்டேன்னு நினச்சேன். ஆமாம், நான் செஞ்சால் மட்டும் கரெக்டு, மற்றவங்க செஞ்சால் தப்புன்னு நினைக்கிறதெல்லாம் அவங்கவுங்க பக்கம் நியாயங்கிறதும் ஒன்று இருக்க தான் செய்யும். அது புரியிற வரைக்கும் நான் போராடிட்டேன். என்ன மாதிரியே சிவபாலனும் போராட வேணாம். வீராவோட வாழ்க்கை வீரா கையில் இருக்குது. அவள் என்ன பண்ணாலும் அது அவளோட தனிப்பட்ட முடிவாக வந்து இருக்கட்டும்ங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க.
மாமா உங்கள் பையன் தேறிட்டான், இதுதான் எல்லாரும் வந்து எதிர்பார்த்தோம், அதே மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து இருக்காங்க. உடனே இதை வந்து உங்கள் அம்மா கிட்டேயும் தங்கச்சிக்கிட்டேயும் சொல்லிடாத, அதுக்கப்புறம் சிவபாலனை வந்து அவங்க மாற்றி விட்டுருவாங்க. அவன் ஆல்ரெடி வந்து மாறின மாதிரி தான்டா இருக்கான். மாமா சிவபாலனோட நடவடிக்கையெல்லாம் பார்த்தீங்களா? ஆமாம்மா மருமகளே, அவன் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கான். போகிற போக்க பார்த்தா அவன் வீராவோட மனசில் வந்து இருக்கிற கோவத்தெல்லாம் மாற்றிடுவான் தான் நினைக்கிறேன். அவன் ரொமான்டிக் ஹீரோவாக மாறிட்டாங்கிற மாதிரி சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இனிமேட்டு வீரா அவன் மனசை மாற்றிக்க வேண்டியதுதான், வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப எல்லாம் என் சூடாமணியோட ஆசீர்வாதம் தான், நல்லபடியாக வந்து நடக்கணும். நத்ராவும் வெளில வராங்க. அண்ணன் நானும் வந்து வேலைக்கு போகிறேண்ணே, தங்கச்சியே வேலைக்கு போகிறா, இனிமேட்டு நான் எல்லாருக்கும் வந்து சொல்லிக் கொடுக்க வேண்டிய கடமைலாம் இருக்குல்ல. சரிம்மா பார்த்து போயிட்டு வா, நீ எதுக்கும் கவலைப்படாத, உனக்கு பின்னாடி அண்ணன் இருக்கேன், இருபத்தி நாலு மணி நேரமும் நான் உன்னை பற்றி தான் நினச்சிக்கிட்டு இருப்பேன், உனக்கு வரக்கூடிய சோதனைகளை எல்லாத்தையும் இந்த அண்ணங்காரன் பார்த்துக்கிறமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அறிவழகனை வந்து மறக்க முடியாமல் அப்படியே நடந்துட்டு போயிட்டே இருக்காங்க. இன்னொரு நானும் அறிவழகனும் பைக்கில் வந்து ஒத்துமையாக போக வேண்டியது, நான் தன்னந்தனியாக போகிற மாதிரி ஆகிப்போச்சே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப வைஜெயந்தியை காட்டுறாங்க. மேடம் அவங்க வந்தாங்க சிவபாலன் வீட்டுக்கு, அப்புறம் வீரா என்ன பண்ணா எனக்கு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி அவங்க அசிஸ்டன்ட் கிட்டே கேட்கும்போது வீரா என்ன பண்ணா தெரியுமா அப்படின்னு சொல்லி வீரா வந்து சிவபாலனை டிஷும் டிஷும் பண்ணதுன்னு எல்லாத்தையும் வந்து சொல்கிறாங்க. இன்னமும் என்னோட மருமகளாக தான் அவள் இருக்கா, கோபமாக இருக்கா, இந்த சந்தர்ப்பத்தை நான் சரியாக வந்து பயன்படுத்திக்கணும் அப்படின்னு வைஜெயந்தி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அவள் எப்போ வேலையில் வந்து சேர போகிறா? மேடம் எனக்கு தெரிஞ்சு இன்னும் ரெண்டு மூணு நாளில் வந்து வேலையில் வந்து சேர்ந்துருவா, சரி அவளை வந்து நான் போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க வைஜெயந்தி.